தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விளாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது உத்திரமேர்லேருந்து நம்ம வந்தவாசி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க, ரெட் சாயில் மண். ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு பெட்ரோல் பம்ப் வைப்பதற்கும் தரமான சைட்டுங்க. 68 சென்ட் வந்திருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 1,30,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 150 அடி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, பஸ் ரூட் சைட்டு, அருமையான சைட்டு. ஒரு பெட்ரோல் பம்பு, ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கும் ஒரு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,30,000 ரூபாங்க. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. 68 சென்ட்டுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடி வருதுங்க. ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லியிருக்காரு. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 68 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,30,000ங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி வந்து நமக்கு 10 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு 20 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 35 வரும். காஞ்சிபுரமும் 35 வருங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு புஞ்சை இடங்க, 68 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 1,30,000ங்க. இது தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடி வருதுங்க. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு கடை கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கும், ஒரு பெட்ரோல் பம்ப் வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சைட் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.